nps திட்டத்துக்கு மாற்றா கவர்மெண்ட் கொண்டு வந்த UPS திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஸோ வர ஏப்ரல் மாசத்துல இருந்து unified pension scheme அப்படின்னு சொல்லப்படுற இந்த UPSும் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. UPS ஸ்கீம்னா என்ன, யாருக்கெல்லாம் இதுல என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இப்போ nps சூஸ் பண்ணணுமா UPS சூஸ் பண்ணணுமா அப்படின்னு குழப்பத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த unified pension scheme பற்றிய திட்டத்தை கடந்த ஜனவரி 24ஆம் தேதி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் மூலமா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்காங்க, அவங்க NPSல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அவங்க எதர் nps இல்லை UPS எதை வேணாலும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். சரி, NPSனா என்ன அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். UPSனா என்ன, இதுல என்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த UPSஐ எப்படி ஸ்பிளிட் பண்றாங்கன்னா, பொதுவாகவே எந்த ஒரு பென்ஷன் ஸ்கீமா இருந்தாலும் எம்ப்ளாயி, அதாவது வேலை செய்யற நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுப்போம், நம்மளுக்கு வேலை கொடுத்துருக்கிற நிறுவனம் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளோட ப்ராஃபிட்டபிள் ஃபண்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். அதே மாதிரி தான் இந்த ஸ்கீம்லையும் எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், அதாவது நம்மளோட basic pay plus dearness allowance, இது ரெண்டுத்தையும் சேர்த்து 10% வந்து நம்ம எடுத்துப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனும் உங்களோட பேசிக் பே ப்ளஸ் உங்களோட டியர்னஸ் அலவன்ஸ் சேர்த்து என்ன அமௌண்ட் வருதோ அதில் 18.5% வந்து அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டும் சேர்ந்து தான் உங்களோட பென்ஷனுக்காக உங்களுக்கு க்ரோ ஆக போகுது. இதை எப்படி அவங்க உங்களுக்கு பென்ஷனாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயி அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 25 வருஷமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசி 12 மாசத்துல எவ்வளோ பேசிக் பே வாங்கியிருக்காங்களோ அதுலேருந்து 50% அவங்களுக்கு பென்ஷனாக மாதம் மாதம் கொடுப்பாங்க. இந்த unified pension scheme ஒருத்தவங்க என்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் பென்ஷனாக 10,000 ரூபாய் அப்படிங்கிறத கேரண்டீடாக கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட கான்ட்ரிபியூஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோடது அதிகமாக வேணா ஆகலாமே தவிர 10,000க்கு கீழே கண்டிப்பாக குறையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு குறைஞ்சது 10 வருஷம் தான் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு டிஃபால்ட்டாக 10,000 ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. இதுவே 25 வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி லாஸ்ட் 12 மாசத்துல என்ன சேலரி வாங்கியிருக்காங்களோ அதுலேருந்து 50% வந்து அவங்களுக்கு பென்ஷனாக கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமோட பெனிஃபிஷரி யாராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும். ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டேட்டோட கவர்மெண்ட் விருப்பப்பட்டு அவங்க UPS சூஸ் பண்ணுறதா இருந்தால் அவங்க பண்ணிக்கலாம், இல்லை அவங்க இதை வேணாம்னு நினைச்சாங்கன்னா அவங்க இக்னோரும் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா மகாராஷ்டிரால இந்த UPS இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இது ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட தனிப்பட்ட ஒப்பீனியன், அவங்க என்ன டெசிஷன் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரைவேட் செக்டர் எம்ப்ளாயிஸ்க்கு இந்த UPS கண்டிப்பா அப்ளிகபிள் ஆகாது. அடுத்தது நம்ம எல்லாருக்குமே பென்ஷன் அப்படின்னு தெரிஞ்சாலே nps நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவோம். அந்த NPSக்கும் UPSக்கும் என்னெல்லாம் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். NPS பொறுத்த வரைக்கும் நீங்க கவர்மெண்ட்லயோ இல்ல பிரைவேட்லயோ எதுல ஒர்க் பண்ணாலும் இதுக்கு கீழே நீங்க ஜாயின் பண்ணி பென்ஷன் வாங்கிக்கலாம். ஆனா UPS பொறுத்த வரைக்கும் ஒன்லி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும்தான் இதுல என்ரோல் பண்ண முடியும். அடுத்தது NPSல உங்களுக்கு மார்க்கெட் லிங்க்டு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க NPSல போடுற பணத்துல ஒரு பகுதியை அவங்க ஷேர் மார்க்கெட்ல போடுவாங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆனால் UPSல உங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. UPSல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அப்படிங்கிறது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த அமௌண்ட் உங்களுக்கு வருமோ அந்த கால்குலேட்டட் அமௌண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ரிஸ்க். ரிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் NPSல தான் கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். ரிட்டர்ன்ஸும் NPSல தான் அதிகம் அப்படின்னு சொன்னாலும் கூட மார்க்கெட்டோட லிங்க்டா இருக்கிற ஸ்கீம் அப்படிங்கிறதுனால பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கம் கண்டிப்பா NPSல ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனா UPS பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லாததுனால உங்களுக்கு செக்யூர்டு பேலன்ஸா இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ளேஷனை கவர் பண்ற மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பென்ஷன். உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் கையில வந்து பென்ஷனா வரப்போகுது அப்படிங்கிறது nps எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்ல எவ்வளவு கார்பஸ் பில்ட் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். ஆனா UPS பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளவு அமௌண்ட் உங்ககிட்ட இருந்து புடிச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாய் உங்களுக்கு கண்டிப்பா பென்ஷனா கிடைக்கும். அந்த கேரண்டியும் UPSல இருக்கு. அடுத்தது பென்ஷன் வித்ட்ராயல். NPS பொறுத்த வரைக்கும் நீங்க 60% லம்சமா எடுத்துக்கலாம். இன்னொரு 40% நீங்க மார்க்கெட்லேயே திருப்பி க்ரோ ஆக விடலாம். அதை நீங்க பென்ஷனா கூட எடுத்துக்கலாம். அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு. ஆனா UPS பொறுத்த வரைக்கும் உங்களால லம்சமா எடுக்க முடியாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பென்ஷன் மாசம் மாசம் ஒரு அமௌண்ட்டா வந்து உங்க கைக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் இந்த ரெண்டுத்துக்கான பேசிக்கான டிஃபரன்ஸ். நீங்க பிரைவேட் செக்டர் எம்ப்ளாயியா இருக்கீங்க அப்படின்னா இதை பத்தி கவலையே பட வேணாம். ஏன்னா UPS உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. நீங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கீங்க அப்படின்னா nps and UPS ரெண்டுத்தையுமே நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களோட பர்சனல் ஃபினான்ஸுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது பர்ஃபெக்டா இருக்கும்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.